Good evening students. இப்போ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விடயம், அதாவது இது வந்து Sri Lankan syllabus grade ten grade ten ஆக்கிற Logarithms, அதாவது மடக்கை. அதற்கு நாங்கள் முதல் எங்களுக்கு தேவைப்படுற விடயங்கள் வந்து வலுக்கள் தொடர்பான விடயம் எங்களுக்கு தெரிந்திருக்க வேணும். வலுக்கள் அதாவது பவர். இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டின் நாலாம் அடுக்குன்னு இதை சொல்லுவோம். அதாவது இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்றால் டூ, இது அவ்வளோத்தையும் சேர்த்து நாங்கள் வலு என்று சொல்லுவோம், அதாவது பவர். ஸோ டூ வந்து இங்கே பேஸாக இருக்கும் அடி, ஃபோர் வந்து இண்டெக்ஸாக இருக்கும் அடுக்கு. இப்போ அதுக்கு எங்களுக்கு தேவைப்படுற, அதாவது இந்த மடக்கைகளை அறிமுகத்துக்காக எங்களுக்கு தேவைப்படுற விடயம் முதலாவது செஞ்சு பார்த்தீங்கன்றால் ஏ தர ஏ ஏ வர்க்கம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்றால் ஏயின் மறை ரெண்டு, இதை நாங்கள் பாசிட்டிவ் ஆக மா பாசிட்டிவ் இன்டிஜர் சாரி ஏயின் மறை ரெண்டு, அதாவது நேர்ச்சுட்டியாக நாங்கள் மாற்றுவதாக இருந்தால் அதை நாங்கள் ஒன்றின் கீழ் ஏயின் இந்த ரெண்டை வந்து நாங்கள் மறை ரெண்டு இங்கே நேர் ரெண்டாக இருக்கும், அது ரெண்டு ரெண்டு போட்டு காட்டலாம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்றால் ஏ வர்க்கம் தர பி வர்க்கம், அதாவது இது கருத்து ஏ தர ஏ தர பி தர பி என்று வரும். அதே நேரம் ஐந்தின் ஒன்று என்பது ஐந்து தான். இவ்வாறான விடயங்கள் இந்த மடக்கைகள் நாங்கள் படிக்கிறதுக்கு ஆரம்பத்தில் தேவைப்பட போகுது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் A into B minus one, அதாவது இதில் கருத்து ஏ தர பி மைனஸ் ஒன், இதை நாங்கள் ஏ தர பியின் மைனஸ் ஒன்னை நாங்கள் நேர்ச்சூட்டிக்கு மாற்றுவதென்றால் ஒன்றின் கீழ் பியின் ஒன்று, அதாவது பி என்று வரும். எந்த ஒரு எண்ணினதும் அடுக்கு வந்து பூஜ்ஜியமாக வந்தால் அதனுடைய விடை வந்து ஒன்று. அதே நேரம் இங்கே பார்த்தீங்கன்றால் ரெண்டு எக்ஸின் மறை மூன்றாம் அடுக்கு, இது நிறைய மாணவர்கள் இந்த இவ்வாறான கேள்விகள் பிளவுறது கூடுதலாக. அப்போ இதை நாங்கள் நேர்ச்சூட்டிக்கு மாற்றுறது ரெண்டு தர முதலாவது இதை நாங்கள் இப்படி எழுதினோம்னா விடை வந்து நிச்சயமாக பிழைக்காது. ஆகவே ரெண்டு தர இவரை நாங்கள் நேர்ச்சூட்டிக்கு மாற்றுவோமாக இருந்தால் ஒன்றின் கீழ் எக்ஸின் மூன்று வரும். அப்போ இரண்டு தர ஒன்று இரண்டு, எக்ஸின் மூன்று வரும். மற்றது ஐந்து சர ஐந்து சர ஐந்து சர ஐந்து, இது உண்மையாக வலுவாக எழுதினோமென்றால் ஐந்தின் நான்கு. இதங்கள் மடக்கை படிக்கிறதுக்கு வாரான விடயம் தே தேவைப்படுது. அதே நேரம் இது வந்து எங்களோட ஸ்ரீலங்கன் ஸ்கூல் சிலபஸில் இங்கே பார்த்தீங்கன்றால் பத்தொன்பதாவது யூனிட்டாக இருக்குது. ரைட். அடுத்த விஷயம் ஒண்டிங் லெட்டு. இது உங்களோட எக்ஸசைஸ் புக்கில் இருக்குது. ஒண்டிங் லெட்டு, அதாவது இதை நாங்கள் ஒன்றின் கீழ் இரண்டு இரண்டின் மூன்று என்று எழுதிக்கொள்ளலாம். இதை நாங்கள் மேலே கொண்டு போய் எழுதுவோமாக இருந்தால் இரண்டின் மறை மூன்று வரும். அதே போல் அடுத்ததை பார்த்தீங்கன்றால் ஒன்றிங்கள் நூறு, அதாவது ஒன்றின் கீழ் இந்த நூறை வந்து பத்தின் இரண்டு என்று எழுதலாம். அதாவது பத்தின் மறை இரண்டு. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்றால் ஒன்றிங்கள் நூற்றி இருபத்தி ஐந்து, ஒன்றிங்கள் ஐந்தின் மூன்றாம் அடுக்கு, அதாவது ஐந்தின் மறை மூன்று வரும். அதே நேரம் இங்கே பார்த்தீங்கன்றால் ஒன்றிங்கள் எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று, அதாவது நீங்கள் கிரேட் நைனில் படிச்சிருப்பீங்க, எண்பத்தொன்று மூன்றின் நாலாம் அடுக்கு என்று எழுதலாம். ஆகவே ஒன்றின்கள் மூன்றின் நாலு, மேலே கொண்டு போய் எழுதுவோமாக இருந்தால் மூன்றின் மறை நாலு என்று வரும். மாதிரி இங்கே பாருங்கள் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்று, இதை நாங்கள் ஒரு பின்ன வடிவத்தில் எழுதுவாக எழுதுவதாக இருந்தால் ஒன்றின் கீழ் நூறாக வரும். அதாவது ஒன்றின் கீழ் பத்தின் ரெண்டாம் அடுக்கு. அது மாதிரி இங்கே பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. இப்போ நீங்கள் இந்த தசத்திலிருந்து இஞ்சால எண்ணி பாருங்கள், ஒன்று ரெண்டு மூன்று. ஆகவே இங்கே வந்து ஒன்று ரெண்டு மூன்று, ஒன்றின் கீழ் ஆயிரமாக வரும். ஆகவே இது பத்தின் மூன்று ஒன்றின் கீழ். மேலே கொண்டு எழுதுவா எழுதுவோமாக இருந்தால் பத்தின் மறை மூன்றண்டு வரும். அதே மாதிரி அடுத்த விடயம், இது தேவைப்படுற விடயங்கள் சிம்பிளிஃபை, அதாவது சுருக்குக. இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கும் இது ஹெல்ப்பாக இருக்கும். ஏ வர்க்கம் தர ஏக்கணம், அடிகள் சமனாக உள்ளது, அப்போ இந்த அடுக்கள் கூட்டப்படும். ஏ டூ ப்ளஸ் த்ரீ, அதாவது ஏயின் ஐந்தாம் அடுக்கு, இது எக்ஸின் ஓராம் அடுக்கு. ஆகவே எக்ஸின் ஐந்து சக ஒன்று ஆறு ரெண்டு வரும். அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்றால் எக்ஸின் ஐந்து எக்ஸின் ஏழு பெருக்கப்படுது மேலுக்கு, ஆகவே மேலுக்கு அடுக்கள் கூட்டப்படும், இவ்வாறு வரும். ஆகவே எக்ஸின் பன்னிரெண்டு மேலுக்கு இருக்குது, எக்ஸின் பதினொன்று கீழுக்கு இருக்குது. ஆகவே பன்னிரெண்டு பெரிய பெருமானம். ஆகவே மேலுக்கே வரும் எக்ஸ். பன்னெண்டுலேருந்து நீங்கள் பதினொன்றை கழித்து ஒன்று ரெண்டு போடுவீங்க, அதாவது எக்ஸ் ரெண்டு வரும். ரைட். பிரிக்கக்குள்ள இந்த பேஸ் ரெண்டும் சமனாக இருக்கக்குள்ள பன்னெண்டுலேருந்து பதினொன்றை கழிப்பீங்க. பன்னெண்டுலேருந்து பதினொன்று போனால் ப்ளஸ் ஒன், அப்போ மேலுக்கே அப்படியே எக்ஸ் ரெண்டு போடுவீங்க. இது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்றால் மேலுக்கு ஏயின் எட்டு, மூன்று அஞ்சு எட்டு, ஏயின் ஆறு எட்டு. இதுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக விடை எழுதலாம். அதாவது உண்மையாக இப்படியும் எழுதலாம். பிரிக்கப்படும் போது அடுக்கள் கழிக்கப்படும், ஏயின் பூஜ்ஜியம், ஆகவே விடை ஒன்று. அல்லது இவ்வாறு ஏயின் எட்டு ஏயின் எட்டு ஒரே பெருமானம், அதை பிரிக்கும் பொழுது விடை ஒன்று. அப்படி அவ்வாறும் இதை நாங்கள் விடை எடுக்கலாம். இங்கே பார்த்தோமென்றால் ஈயின் நேர் மூன்று மறை ஒன்று, ஆகவே கூட்டப்படும் இரண்டு ரெண்டு வரும். கீழுக்கு பி, பி என்பது பியின் ஓராம் அடுக்கு. இரண்டுலேருந்து ஒன்று கழிச்சிங்கன்னு சொன்னால் ஒன்றண்டு வரும், அது மேலுக்கு வரும். பியின் ஓராம் அடுக்கு, அதாவது பி. இங்கே பார்த்தீங்கன்றால் இதை நீங்கள் கவனிக்க தேவையில்லை. அதாவது இந்த எக்ஸின் பூஜ்ஜியமாம் அடுக்கு எப்போதும் ஒன்று. இதுக்குரிய ஆன்சர் எக்ஸின் ஐந்து கீழே எக்ஸ், அதாவது எக்ஸின் ஓராம் அடுக்கு. ஐந்தில் ஒன்று, ஐந்திலிருந்து ஒன்றை கழிச்சிங்கன்றால் எக்ஸின் நாலாம் அடுக்கு. அடுத்தது பாருங்க, simplify and find its value. சுருக்கி பெருமானம் காண்க. இதுக்கு மேலே பார்த்தீங்க என்றால் சிம்பிளிஃபை சுருக்குக மாத்திரம், சுருக்கி பெருமானம் காண்க. ரெண்டின் இதுக்கு முதல்ல நாங்கள் படித்ததுக்கு அமைய ரெண்டு மூன்று ஐந்து, அவை ரெண்டின் ஐந்தாம் அடுக்கு முப்பத்தி ரெண்டு எங்களுக்கு தெரிய வேணும். அது மாதிரி இதற்குரிய ஆன்சர் மூன்று, ஏழுலேருந்து நாலு கழிச்சிங்கன்னா மூன்று, மூன்றின் மூன்றாம் அடுக்கு எண்பத்தி மூன்றின் மூன்று இருபத்தி ஏழு என்று வரும். மூன்று ஒன்பது, ஒன்பது மூன்று இருபத்தி ஏழு. அதுமாதிரி இதை இதை பார்த்தீங்கன்றால் மூன்றின் எட்டு ஒன்பது பத்து கீழே மூன்றின் ஐந்து பிரிக்கப்படுகிறது. ஆகவே அடுக்கள் கழிக்கப்பட வேண்டும். பத்திலிருந்து அஞ்சு போனால் மூன்றின் ஐந்தாம் அடுக்கு என்று வரும். மூன்றின் ஐந்தாம் அடுக்கு மூன்றின் மூன்று இருபத்தேழு, மூன்றின் நான்கு எண்பத்தொன்று, மூன்றின் ஐந்தாம் அடுக்கு இருநூற்றி நாற்பத்தி மூன்று என்று வரும். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்றால் ஐந்தின் மூன்று, ஐந்தின் பூஜ்ஜியத்துக்கு விட ஒன்று, அப்போ ஐந்தின் மூன்று கீழே ஐந்து இதில் ஓராம் அடுக்கு, மூன்றிலிருந்து ஒன்று போனால் ஐந்தின் ரெண்டாம் அடுக்கு. ஆக இதுக்குரிய விடை இருபத்தி அஞ்சு. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், பத்தின் ரெண்டு, பத்தின் ஐந்து, இங்கே ஓராம் அடுக்கு பத்தின் ஐந்து, ஆகவே பத்தின் பூஜ்ஜியம். இதுக்குரிய விடை ஒன்றாக இருக்கும். இது மாதிரி இதை பார்த்தீங்கன்றால் ரெண்டின் ஐந்து மூன்றும் எட்டு, இரண்டு ஆறு ஏழு எட்டு, உண்மையாக ரெண்டின் எட்டு ரெண்டின் எட்டு ஒரே பெருமானம். ஆகவே விடை ஒன்று. ஆகவே ஸ்ட்ரைட்.